ஏழில் ஒருவன் எழுபதில் ஒருவன் ஏழில் ஒருவன் எழுபதில் ஒருவன் தன்னை மறந்து சாவை அணைத்து போவது எவ்விடம் போன பின் எண்ணிலை கோடை வசந்தம் குளிர்படி காற்று பூ மலை கோடை வசந்தம் குளிர்படி காற்று பூ மலை மாறுவதெங்கனம் ஓடு தலையாகி உள்ளொரு காயில்லாமல் கூடாகி போனவர் பால் கொடுப்பதற்கு என்ன உண்டு காடு வசமாகி கட்டையிலே போன பின்னர் வீடு மனைவாசல் வேண்டுதற்கு என்ன உண்டு காடு வசமாகி கட்டையிலே போன பின்னர் வீடு மனைவாசல் வேண்டுதற்கு என்ன உண்டு செம்பாக செங்குருதி தீர்த்தழிந்து போன பின்னர் செம்பாக செங்குருதி தீர்த்தழிந்து போன பின்னர் அம்பான கண்ணியர்பால் ஆசை வைத்து என்ன பயன் மனவாழ்வு வாழ்கையில் மறுவார்த்தை ஆகாது தாய் கொடுத்த சீர்வரிசை சகிக்கவில்லை என்பதும் ஜாடையாய் பேசுவதும் தரம் குறைத்து காட்டுவதும் அப்பன் கொடுத்ததொரு ஆளாக்கு என்பதும் வடுவாக நின்றுவிடும் வாழ்நாளில் மாறாது கொண்டவள் மேல் ஓர்பொழுது கோபம் வருமென்றால் சண்டாளி சூர்பனகை தாடகை நீ என்றெல்லாம் அண்டாவில் அள்ளி வைத்து அளந்து வைக்க கூடாது பஞ்சனைகள் இருந்தாலும் பால்வளங்கள் உண்டாலும் சொத்துள்ள காரணத்தால் தூக்கம் பிடிக்காது அவனை எழுப்பாதீன் அப்படியே தூங்கட்டும் பூபோல தூங்குகிறான் பூமியிலே உள்ளதெல்லாம் பார்க்காமல் தூங்குகிறான் பாவிகளை இன்று வரை சேராமல் தூங்குகிறான் தெய்வத்தின் காதினிலே ரகசியங்கள் பேசுகிறான் லாலிலா பாடுகிறான் வெள்ளை மலர்முகத்தை வெள்ளி நிலா பெட்டகத்தை பிள்ளை கனிய முதை வேதையேர் எழுப்பாதீன்